விஜய் களத்துல இறங்கிட்டாரு பாத்தீங்களா?
தமிழ்நாடு அதிர்ந்துருச்சு.
ம்.
பரந்தூர் கை கை விட்டார். யார் கை விடணும்? யாருக்கிட்ட போராடணும்?
நீங்க தானே சார் கேட்டீங்க, ஏதாவது ஒரு மக்கள் பிரச்சனைக்காக குரல் கொடுத்திருக்காரா, வந்திருக்காரா, களத்துக்கு வந்திருக்காரா, இறங்கி இருக்காரா, வீட்லயே இருந்து பாலிடிக்ஸ் பண்றாரு, நீங்க தானே கேட்டீங்க. வந்துட்டாரு களத்துக்கு.
நன்றி, என்னுடைய பேச்சை கேட்டு வந்ததுக்கு நன்றி, thank பண்ணுன்னு சொல்லுங்க.
என்ன பெருமைப்பட்டுக்கிறீங்களா?
ஆமாம், இப்போ நான் சொன்னதுக்கு பயந்துட்டு வந்துட்டார்ல, அவருக்கு நன்றி சொல்லுன்னு சொல்லு. பயப்பட வேணாம், இதை பற்றி கவலைப்படாத.
நீ விமர்சனம் வச்சீங்கல்ல, ஒரு சா நார்மல் பொலிட்டீஷியனா வந்துட்டாரு. அன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லா சேனல்லையும் அவர் தான் பிரேக்கிங் நியூஸ்.
சேனலில் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, வேற யார் பேசுனா? பரந்தூரில் ஏதாவது பிரச்சனை அப்போ பெருசாக இதாகி போச்சா? எவ்வளோ பேர் அந்த கூட்டத்தில் கூடினாங்க. இவர் ஏதோ அப்படியே மேடையில் ஏறி இப்போ முழங்கினாரா? மேடையில் ஏறினாரா? எவ்வளோ நேரம் பேசினார்? எவ்வளோ நேரம் பேசினார்? எத்தனாயிரம் பேர், எத்தனை லட்சம் பேர் கூடினாங்க?
அது தடெல்லாம் போட்டிருந்தாங்க, எல்லாருமே வரக்கூடாதுன்னு.
அவர் தானே சொன்னார், வெள்ளத்தில் முழுகிற ஜனங்களை பார்க்க போனால் அங்கே கூட்டம் சேர்ந்துட்டு சட்டம் ஒழுங்கு கெட்டுவிடும், ஆகவே நான் போகவில்லைன்னாரு. அதே தானே இங்கேயும், அதனால தான் தடை வச்சாங்க.
ம்.
அவர் சொன்னதுக்கு பிறகு அது அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் அடிப்படையில் தான் தடை வச்சாங்க. அதனால தப்பு.
ம்.
அவர் தான் சொன்னார், கூட்டம் சேர்ந்தா சட்டம் ஒழுங்கு கெடுன்னு சொன்னால் அதனால தடை வச்சாங்க.
ம்.
என்ன பண்ண முடியும்?
ம்.
அவர் எங்கே போய் எந்த கூட்டத்துக்கு போனாலும்
இல்ல இல்ல ஏறக்குறைய நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் பரந்தூருக்கு போயிட்டு வந்திருக்காங்க. யாருடைய நியூஸும் பெருசா வெளியே வரல. விஜய் போனா மட்டும் அங்க போ அவ்வளோ கிரௌடு, அவ்வளோ நியூஸ், எந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்கு அதை அதை பாத்தீங்களா நீங்க?
செல்வாக்குங்கிறது இவ்வளோ பேர் போனதுக்கு வரலங்கிறது நீங்களே சொல்கிறீங்க. நீங்கள் அந்த அந்த அளவுக்கு சினிமா அடிமைகளாக நீங்கள் சுற்றிக்கிட்டு இருக்கிறது உங்களை உங்களை பற்றி சுய விளக்கம். அவ்வளோ தலைவர்கள் பேசும்போது இருங்க, நான் பேசி முடிக்கிறேன்.
அதுதான் சார்,
அவ்வளோ தலைவர்கள் பேசும்போது நீங்கள் க கவலைப்பட்டுக்கல. ஏன்னா உங்களை உங்களுடைய மயக்கம், உங்களுடைய ரசிகத்தன்மை, அடிமைத்தனம்.
விஜய் நடிகரா போல, அரசியல் கட்சி தலைவரா போனார்.
ஆ அவர் நடிகராக இல்லாமல் இருந்தால் அவர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா? தெரிஞ்சிருக்குமா உங்களுக்கு?
இப்ப அந்த பவர் அவர் யூஸ் பண்ணல, கட்சி தலைவரா போறாரு.
அது இப்படியெல்லாம் சமாளிக்கிற அளவுக்கு உங்களுக்கு அந்த ரசிப்புத்தன்மை இருக்குது. விஜய் ரசிகர் மன்றம் நடத்துகிற சேனல் நீங்கள் ஏன் எம்ஜிஆர்னு பேர் வச்சிருக்கீங்க? எனக்கு அதான் புரியும். அதிலே தெரியுது நடிகர்கள் பின்னாடி போகிறோம்.
இல்ல சார், இப்ப தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராக அவர் போயிருக்காரு, அங்க அவர் கூட்டத்தை கூட்டி இருக்காரு.
அவன் அந்த கூட்டத்தை
ஒரு அரசியல் கட்சிக்கு செல்வாக்கு வேணும், மக்கள் ஆதரவு வேணும், அது ஓட்டா மாறணும்.
எத்தனை லட்சம் பேர் கூடினாங்க?
தடை போட்டே அவ்வளவு கூட்டம் பேர் வந்திருக்காங்க.
எத்தனை லட்சம்? எத்தனை லட்சம்?
அந்த குறுகிய இடம் நிரம்பி இருந்தது.
எத்தனை லட்சம்? எத்தனை லட்சம்?
மற்ற கட்சிகளுக்கு வராத கூட்டம்.
எத்தனை லட்சம்? எத்தனை லட்சம் பேர்?
கல்யாண மண்டபத்தில் ஒரு கல்யாண கூட்டத்தை சேர்த்திருக்கார், அவ்வளோதான். வேன்ல இருந்துக்கிட்டு பேசுகிற, இறங்கி கூட பேசலை.
அதுக்கும் தடை சார்.
அவர் இறங்கி பேசக்கூடாதுன்னு சொன்னாங்களா?
ஆமா, இறங்கி அங்க உள்ள எல்லாம் போய் இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி.
தடையை மீற போய் போகிற தைரியம் இல்லையா அவருக்கு? அப்போ ச சட்டத்தை மதிக்கிறார்.
சட்டத்தை மதிக்கிறவரு.
இப்படி கேட்டால் சட்டத்தை மதிக்கிறாரு. கோலத்தனம், பயந்துக்கிட்டாரு. ஜனங்க ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று பேசிட போகிறாங்கன்னு பயந்துக்கிட்டாரு. உள்ளே உட்காந்துட்டு பேசிவிட்டு ஓடுறாரு. இறங்கி பேசினா ஏதாவது கேட்டுற போகிறாங்க. பத்திரிக்காரரை பார்க்க மாட்டேன்னு ஓடுறாரு தலைவர். ஏற்றி விடுங்க சார், யார் வேணாங்கிறார். மீண்டும் மீண்டும் சொல்கிறது ஒரே பாயிண்ட் தான். மீடியாக்கள் ஒருத்தனுக்கு வந்து விளம்பரம் கொடுக்கலாம், தலைவனாக்க முடியாது, அவ்வளோதான்.
விவசாயிகளின் இந்த காலடி மண்ணை தொட்டு விட்டு தான் என்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்கணும்னு ஒரு முடிவோட தான் இருந்தேன், அதனால வந்திருக்கேன் அப்படின்னு.
தொள்ளாயிரம் நாளாக நடக்குது. நேற்று தான் அவருக்கு விவசாயியாக தெரிஞ்சிருக்கு.
இப்பதானே கட்சி ஆரம்பிச்சிருக்காரு,
கட்சி நேற்று ஆரம்பிச்சார். என்னைக்கு ஆரம்பிச்சார்? முந்தா நாளா?
ஒரு ஒரு வருஷம் கிட்ட இருக்கும்.
ஒரு வருஷம் முந்நூறு நாள் ஓடி இருக்கு. இந்த தொள்ளாயிரம் நாளாக நடக்கிற போராட்டத்தில் இந்த முந்நூறு நாளில் என்ன பண்ணிட்டு இருந்தார்? கட்சி ஆரம்பிச்ச அன்னைக்கு போய் மண்ணை தொட்டுட்டு ஆரம்பிச்சிருக்கலாம்ல. முந்நூறு நாள் கழிச்சு என்னத்துக்கு வந்து மண்ணை தொட்டு இது பண்ணுறாரு?
ம்.
சார் ஒரே பாயிண்ட் சொல்லிடுறேன் சார், நான் முட்டாள் தான், இல்லைன்னு சொல்லலை. நீங்கள் நினைக்கிற அளவுக்கு முட்டாள் இல்லை, அவ்வளோதான் நான் சொல்கிறேன். அவ்வளோதான் உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மக்கள் அதே மாதிரி தான், நீங்கள் நினைக்கிற அளவுக்கு மக்கள் முட்டாள்கள் அல்ல. உங்கள் மீடியாக்கள் பூராத்துக்கு சொல்லி, அவ்வளோதான் நான் சொல்கிறேன்.
ம்.
யார் யார் என்ன பேசுகிறாங்கிறது மக்களுக்கு தெரியும்.
ம்.
அதிகாரத்தை கையில் வச்சுக்கிட்டு ஒருத்தன் வந்து ஆட்சியில் வந்து உட்காந்துடலாம். மக்கள் செல்வாக்கு என்ன யாருக்கு சொல்ல முடியும்?
வேங்கை வயல் போக போறாரு.
அங்கே என்னாச்சு?
மலம் கலந்தாங்கல்ல, அது ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும்.
அது எப்போ நடந்தது? எல்லாமே அவருக்கு இப்போ தான் தெரியுது.
சிஎம்ஏ இன்னும் போல சார், முதலமைச்சரே போல,
அது ஒரு பெரிய அந்த பிரச்சனையை தீர்த்தாச்சுங்க, முடிஞ்சு போச்சு.
தீக்கல, இன்னும் குற்றவாளியை கண்டுபிடிக்கல.
யார் மழை போனாங்கிறத கண்டுபிடிக்கணுமா?
ஆ ஆமா, அதை யாரு கொட்டினாங்கன்றதை இன்னும் கண்டுபிடிக்கல.
நீங்களாக தான் இருக்கும், உங்கள் நீங்களாக தான் இருக்கும்.
நீதி கேட்க போயிருக்காரு.
நான் சொல்கிறேன் நீங்கள் தான். அது இவ்வளோ திட்டவட்டமாக சொல்கிறேன், குற்றவாளியை கண்டுபிடிக்கலன்னு தீவிரமாக திட்டவட்டமாக நீங்கள் சொல்லும்போது உங்களுக்கு ஏதோ தெரிஞ்சிருக்குது. ஆக உங்களை பிடிச்சா தெரியும்.
அதுக்கு ஆதாரம் இருக்கா உங்கள்கிட்ட? நான் கலந்தேன்றதுக்காக
இப்போ நீங்கள் பேசுறதுக்கு தெரியுது. வேங்க வயலை பற்றி இவ்வளோ வேகமாக ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த மக்களே மறந்து போயிட்டாங்க.
சார். பாதிக்கப்பட்ட மக்கள் சார்,
இன்னைக்கு வந்து அதுக்கு வந்து குற்றவாளியை பிடிக்கலன்னு கத்துறீங்கன்னாக்கா என்ன அர்த்தம்?
நீதி வேணும்ல, நீதி வேணும்ல.
உங்களுக்கு அதில் ஏதோ தொடர்பு இருக்குன்னு அர்த்தம். உங்களை பிடிச்சி கேட்க, அதை தான் சொல்கிறேன்.
உங்க நீங்க கேட்கணும் சார்.
நீதி வேணும்னாக்கா உங்களை பிடிச்சி இது பண்ணாக்கா விசாரிச்சாக்க தெரிய வரும்னு சொல்கிறேன். அரசாங்கத்துக்கு நான் சொல்லுவேன், இவர் அவருக்கு அவர் ஏதோ தெரிஞ்சிருக்குது. இல்லாட்டி போனால் அந்த வேங்க வயலில் வந்து குற்றவாளியை கூட கண்டுபிடிக்க முடியலன்னு கோச்சிட்டு கத்துறாருன்னா அவருக்கு ஏதோ தெரியுதுன்னு தெரியுது.
விஜய் போறாரு என்றாங்க. விஜய் இப்ப போறாரு, முதலமைச்சரே இந்த விஷயத்துக்கு இறக்கப்பட்டு போல மக்கள் மேல
விஜய் விஜய் இப்போ அந்த மலங்க முதலமைச்சரால் கண்டுபிடிக்க முடியல. இவன் விஜய் போய் அந்த மலம் கழிச்சு வர கூட்டு வர போறாரு, வா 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 கூட்டிகிட்டு வர போறாரு, மலம் கழிச்சு வர கூட்டிகிட்டு வந்து கழுவி விட போறாரு.
வலியுறுத்துறாரு சார்.
போதுமா?
ஏன் சார் அவருடைய மக்கள் போராட்டத்தை கொச்சப்படுத்துறீங்க?
மக்கள் போராட்டம் நடந்தது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடிங்க.
இவர் போய் அங்கே வேங்க வயலில் வந்து எல்லாத்தையும் மலம் கழிக்கிறது நிறுத்திடுவார்னு நினைக்கிறேன். சொல்லுவார்னு நினைக்கிறேன். மலம் கழிப்பதால் தான் இந்த மலம் வந்து டேங்குக்கு போகுது, ஆகவே இந்த வேங்க வயலில் ம மலம் கழிப்பதை நான் ஆட்சிக்கு வந்தால், ஆட்சிக்கு வர்றது வேறு விஷயம், ஆ என்னுடைய ஆட்சியில் வேங்க வயலில் மலம் கழிக்கக்கூடாதுன்னு உத்தரவு போடுவேன்னு சொல்லுவார்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் அவங்க போவார். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுதான், இன்னைக்கு போறாராம்.
சிஎம்முக்கு இல்லாத அக்கறை விஜய்க்கு வந்திருக்கு.
அவன் கழுவிக்கு நான் அந்த இடமெல்லாம் அங்கே அதெல்லாம் புது இதாகிட்டு இருக்கு.
இருந்தாலும் நீதி வரல, இன்னும் குற்றவாளியை கண்டுபிடிக்கலல்ல.
சரி, அதான் சொல்கிறேன். இப்போ அங்கே போய் அந்த இது தொட்டியை கழுவிட்டு அந்த குற்றவாளியை கூட்டிக்கிட்டு வந்து அவனை மறுபடியும் கக்கூசில் போய் இது மலம் கழிக்க வச்சுட்டு போ கழுவி விட்டு போவார்னு நினைக்கிறேன். அந்த போராட்டத்தை அப்படி தான் நடத்தணும். இப்படி தான் நடத்தணும்.
ஒரு முதல்வருக்கு இல்லாத அக்கறை விஜய்க்கு இருக்கு.
ஆமாம் சார், அவர் அதான் சொல்கிறேனே, அவருக்கு அந்த அக்கறை இருந்தால் அன்றைக்கி அவனை கூப்பிட்டு வந்து கழுவி விடுவார். அந்த அக்கறையை அவர் காட்டுவார்.
ம் விஜய் எது பண்ணாலும் அதை ஏதாவது குறை கண்டுபிடிக்கிறதுல இருக்கீங்களா?
இப்படி சொன்னால் இப்படி சொன்னால் என்ன சார் அர்த்தம்? நீங்கள் எது பண்ணாலும் பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் பெரிய விஷயம்னு சொல்லும்போது இது இது இதெல்லாம் ஒரு விஷயமா? கொஞ்சமாவது அறிவை யூஸ் பண்ணி பாருங்க சார், கொஞ்சமாக. நான் தான் சொன்னேனே சார், நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன் சார், நான் முட்டாள் தான். திருப்பி திருப்பி சொல்கிறேன், நான் முட்டாள் தான். ஆனால் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு நான் முட்டாள் இல்லை, அவ்வளோதான் நான் சொல்கிறேன்.
ம்
வேங்க வேலை வச்சுக்கிட்டு நீங்கள் நீங்கள் சந்தோஷப்பட்டுக்கலாம் சார். ஜாக்கிரதை சார், நான் பேண்ட்டை கிட்ட கழட்டி விட்டு அவரே தான் பண்ணிட்டு போகிறார். வேங்க வயல் போராட்டத்துக்கு பேண்ட்டை போராட்டம் ஏதாவது பண்ணிட்டு போகிறார். ஆனால் வண்டி விட்டு இறங்க மாட்டார், அது வேற விஷயம். எழுதி கொடுக்கறது பார்க்கணும்.
விஜய் கண்டு திமுக பயப்படுது அப்படின்ற மாதிரி விமர்சனத்தை அவங்க வைக்கிறாங்களே.
ஆமாம்மா, ஆட்சி விட்டு போயிட்டாங்க. ட்ரம்ப் கூட நேற்று பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி விஜய் என்ன ஓகே சொல்லிட்டாரான்னு கேட்டாராம். அதெல்லாம் விஜய் வந்து ஒன்று சொல்லிங்க, எனக்கு பதவி ஏற்றுக்கல அப்படின்னு. அப்புறம் தான் பதவிக்கு போனார்.
விஜய் ஒரு கட்சி அப்படின்றத நீங்க கன்சிடரே பண்ண மாட்டீங்களா?
தெரியாதுங்க எங்களை, அதை பற்றி ஒன்றும் ஐடியா இல்லை.
ம்
அவருக்கே தெரியாத விஷயத்தை நான் எப்படி சொல்லுவேன்?
ம்
ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கட்சி ஒன்று ஆரம்பிச்சான்னு ஒரு மாநாடு போட்டார். அப்புறம் ஏதோ ஒரு மீட்டிங் போட்டார்.
ம்
அப்புறம் நேற்று வந்து ஏதோ ஒரு வேனில் வந்து ஏதோ கத்தி விட்டு போயிருக்காரு. நடுவில் கல்யாணத்துக்கு, பர்த்டேக்கு, பொங்கல் விழாவுக்கு நடிகர்களோடு சுற்றிக்கிட்டு இருந்தால் தான் எங்களுக்கு தெரியும், வேறு ஒன்றும் தெரியாது. அவர் பெரிய அரசியல் கட்சி தலைவர்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் தான் அரசியல் கட்சி தலைவர் சொல். இது கூட கேட்கலாமே, அந்த நடிகையுடைய பொங்கல் விழாவுக்கு சிஎம் வந்தாரா கேட்கலாம் இல்லை?
ம்
நாட்டை சேர்ந்த ஒரு பிரபல நடிகனுடைய திருமணத்துக்கு அவர் போனாரா சார் சிஎம்? நாங்கள் தானே போனோம்.
இவர் அந்த பேக்ரவுண்ட்ல இருந்து வந்திருக்காருங்க சார்.
ஐயா எப்படி கேட்டாங்க? மக்கள் வெள்ளத்தில் முழுகிக்கிட்டு இருக்காங்க.
அங்கே சிஎம் எல்லாம் எல்லாமே போனாங்க. மக்கள் வெள்ளத்தில் முழுகிட்டு இருக்கிற நேரத்தில் உதயநிதி அங்கே இருக்கார் திருவண்ணாமலையில்.
அவர் கவர்மெண்டினுடைய ரெப்ரசன்டேட்டிவ் சார்.
அவர் அவர் போ அதுக்கு நீங்கள் இதுக்கு எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க?
அதான் வீட்டுல கூப்பிட்டு கொடுத்தாரு
ஒரு எதிர்கட்சி தலைவர் தமிழ்நாட்டையே அப்படியே ஆண்டுகிட்டு இருக்கிற அளவுக்கு இப்போ கோடிக்கணக்கான பேர் வந்து விட்ட ஒரு தலைவர் வரமாட்டார். அவருக்கு வேலை இருக்குது சார்.
சார். வீட்டுல கூப்பிட்டு கொடுத்தாரு சார்.
என்ன என்ன கொடுத்தாரு?
வீட்டுக்குள்ள விடுவாங்களா யாராவது? வீட்டுல கூப்பிட்டு உபசரிச்சு அனுப்புனாரு.
அதான் சார் தெய்வம் சார். அவர் என்ன கற்பகரகம்? சாமானிய மக்கள்லாம் போக முடியுமா? ரூட்டுக்குள்ளார போக முடியுமா? நீங்களே சொல்கிறீங்க வீட்டுக்குள்ளார போக முடியுமான்றீங்க.
இன்றைய தலைவர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் அப்படிலாம் விடுவாங்களா?
நீங்கள் போன ஏதாவது எந்த அரசியல் கட்சி தலைவரை பார்த்துருக்கீங்களா? நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
நீங்க போயிருக்கீங்களா?
நீங்கள் எனக்கு தெரியாது, நாங்கள் பார்த்ததே இல்லை.
முதலமைச்சர் வீட்டுக்கு போயிருக்கீங்களா?
முதலமைச்சர் யார் பார்த்தா? அந்த அந்த ரோடு பக்கமும் விட மாட்டாங்க, பார்த்ததே இல்லை.
ம் ம்
இவர் வீட்டுக்கும் போயிருக்குது, இவர் வீட்டுக்கும் போயிருக்காரு.
விஜய் வீட்டுக்கா? ம்
இங்கே இதில் அது கோடப்பாக்கத்துக்கு பக்கத்தில் இருக்கும்போது
ம்
இந்த சந்தையில் ஒரு வீடு பங்க அம்மா அந்த வீடு அங்கே போயிருக்கு.
ம் ம்
இப்போ இங்கே இங்கே பீச் ஓரமாக ஏதோ மாளிகை கட்டிக்கிட்டு இருக்காரு.
ம்
அந்த மாளிகையை நான் பார்த்தது.
எதிர்கட்சிகளின் பலவீனத்தால் சுலபமாக ஆட்சி நடத்தி கொண்டிருந்த திமுகவுக்கு இப்ப விஜய் பெரிய தலைவலியா வந்துட்டாரு அப்படின்றாங்களே.
ஆமாம் சார், ஆமாம் வந்துட்டார், ஸ்ட்ராங்காக வந்துட்டார்.
அவர் ஸ்ட்ராங்கா வந்துட்டாரு, அதனால.
எலெக்ஷன் நிற்க போகிறார், ஜெயிக்க போகிறார், ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்துட்டார், அவ்வளோதான்.
ம்
முதல்ல தேர்தல் நிற்க சொல்லுங்க சார்.
ம்
இன்றைக்கி வரல தேர்தல் பக்கம் போகல, ஏதோ காரணம் சொல்லிட்டு வழி வழி ஓடிட்டு இருக்கார்.
ம்
ஈரோட்டில் நிற்க வேண்டியது தானே, இவ்வளோ பெரிய ஆள் நிற்க வேண்டியது தானே.
ம் எடப்பாடி பழனிசாமியே அதை தள்ளி போயிட்டாரு.
சொல்லிவிட்டாங்க, தலைமை கழகத்தில் சொல்லிட்டாங்க, நின்றுட்டார். அமித்ஷா சொல்லாமல் எடப்பாடி நிற்க முடியுமா? இதெல்லாம் வச்சுக்காதான்ட்டாங்க, போயிட்டார். எல்லாத்தையும் ஒதுக்கிவிட்டு தானே சீமானை நிற்க வச்சுருக்காங்க. அவரை ஜெயிக்க வைக்கணுங்கிறதுக்காக தானே சொல்கிறாங்க, இது பண்ணியிருக்காங்க.
ம்
அதனால தான் அதெல்லாம் ஒரே எல்லாம் பாஜக குரூப்பு எல்லாம் போயிட்டாங்க. அதனால தான் அவரை நிற்கலை.
ம் ம் ம்
ஆண்டவன் சொல்கிறான், அருணாச்சலம் செய்கிறான், அமித்ஷா சொல்கிறார், விஜய் செய்கிறார், அவ்வளோ.
ம் பெரியார் பத்தி சீமான் இந்த அளவுக்கு பேசுறாரு, ஆனா விஜய் கண்டிக்கவே இல்லையே அந்த விஷயத்தை. எப்படி பாக்குறீங்க? கொள்கை தலைவர் தமிழக வெற்றி கழகத்திற்கு.
தெரிஞ்சிருக்காது தெரிஞ்சிருக்காது. அவர் எழுதி கொடுத்தாதான் சார் சொல்லுவார். இன்னும் அந்த அட்மின் அந்த மேட்டரை பார்க்கலன்னு அர்த்தம். பார்த்து அவர் சொல்லணும், சொன்னால் அவர் சொல்லணும்.
ம் ம் எந்த திசையை நோக்கி போகுதுன்னு நினைக்கிறீங்க விஜய் அரசியல்?
அவருக்கே தெரியாத விஷயத்தை நாம் எப்படிங்க பேச முடியும்?
இல்ல சார், பெருசா பிளான் போட்டு பண்றாரு சார்.
அவருக்கே அவருக்கே எங்கே போகணும்னு தெரியலையே, நம்ம என்ன பண்ண முடியும்?
தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போவதாக.
பா போகட்டும் சார், பா பார்க்கலாம் சார். இன்னும் தரைக்கே வரலையே அவர், தரைக்கே வரலையே, வேன்லேயே எல்லாம் இருக்கார், ரூமு ஏசி ரூம்லேயே எல்லாம் இருக்கார்.
ம் ம் ம்
முதல்ல கதவை திறந்துட்டு வெளியே வரணும் இல்லை.
ம் எங்கள் ஆட்சி வந்தால் பரந்தூர் திட்டத்தை கைவிட வலியுறுத்துவோம் அப்படின்றாங்க.
அது இப்போவே அவருக்கு சொல்லாமல் ஒன்றிய அரசுக்கு எகேன்ஸ்டாக பேசலாமே, அவங்க தானே கொண்டு வர்றாங்க.
ம் ம் திமுக கூட்டு நாடகம் ஆடுதான்.
ஸோ இருக்கட்டும், யாருக்கிட்ட நாடகம் ஆடுறாங்கிறது சொல்ல வேண்டியதானே.
ம். ம்.
ஸ்டோரி ரைட்டர் எல்லாம் சொல்ல வேண்டியதானே. ஏங்க என்ன நாடகம் ஆடுறாங்கன்னு சொல்ல சொல்லுங்க.
ம். ம்.
இதை நடத்துறது வந்து ஒன்றிய அரசு. ஒரு வாரத்தை ஒன்றிய அரசை பற்றி பேசலையே.
ம்.
விமானத்தை வந்து தமிழ்நாடு அரசா நடத்துது?
ம்.
யார் நடத்துகிறா? மக்கள் அந்த அளவுக்கு அறிவு கெட்டு போயிருக்காங்கன்னு நினைக்கிறார் அவர். ஒரு தப்பு பண்ணாங்க, ஒரு படங்களை சில படங்களை வெற்றி அடைய வச்சாங்க, அதுக்காக மக்கள்லாம் முட்டாள்னு எடுத்துக்கிறதா? வெற்றி அடைஞ்ச படங்களுக்கு கூட நீ காரணம் இல்லையே. பிகில் படம் ஏஆர் ரஹ்மான் அட்லி கதை, திருமலை படம் கதை, சர்க்கார் படம் கதை. அதில் நீங்கள் நடிச்சிருந்தாலும் வெற்றி அடைஞ்சிருக்கு, நான் நடிச்சிருந்தாலும் வெற்றி அடைஞ்சிருக்கு. இவரால் கில்லி படம் பிரகாஷ்ராஜ் செல்லம் ஓடிச்சு, இதெல்லாம் அவரும் இருந்தார். சினிமா உலகிலேயே இவருக்காக ஒன்று படங்கள் ஒன்றும் கிடையாது.
ம்.
இவர் நடிப்புக்காக காட்டி இந்த நடிப்புக்காக பத்து தடவை பார்த்தேன்றதுக்கு யார் இருக்கா? எல்லா படத்துலையும் வருவார், ஒரு வட்ட கழுத்து பனியனை போட்டு அதை தெரிகிற மாதிரி பட்டனை கழட்டி விட்டுக்குவார், விழுக்கு விழுக்குன்னு காலை ஆட்டி டான்ஸ் ஆட்டி போயிடுவார். அவ்வளோதான் அவருடைய படங்கள். வேறு என்ன இருக்குது அவர் படங்கள்?
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.